தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் தென்காசி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் எழுச்சி உரையாற்றுகிறார் எங்கள் பாசமிகு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அனைத்து மக்களும் அலைகடல் என திரண்டு வாரீர். ஆனந்தன் ஐயாசாமி, பாஜக தென்காசி மாவட்ட தலைவர்.
உலக பொருளாதாரம் தற்போது நிச்சயமற்ற நிலையிலும் விநியோக சங்கிலி சவால்கள் நிறைந்த நிலையிலும் இருப்பதாக ரஷ்யாவின் மாஸ்கோவில் நடைபெற்ற S C O council கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தெரிவித்துள்ளார். இதனால் ஆபத்துகளை குறைத்து வணிக மற்றும் பொருளாதார உறவுகளை விரிவுபடுத்துவது அவசியமாகிறது என்றார். இந்தியாவும் பல நாடுகளுடனான சுதந்திர வணிக உடன்படிக்கைகளை முன்னெடுத்து வருவது இந்த நிலைமையிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் தெரிவித்தார். கலாச்சாரத்துறையில் S C O நாடுகளுடன் இந்தியாவுக்கு நீண்டகால நெருங்கிய உறவுகள் இருப்பதை நினைவூட்டிய Jaishankar, எந்த உறவிலும் மக்களிடையேயான தொடர்பு மையக்கல்லாக செயல்படும் என்பதை வலியுறுத்தினார். தென்கிழக்காசியாவில் போல மத்திய ஆசியாவிலும் பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பதில் இந்தியா தன் அனுபவத்தை பகிர தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மனிதாபிமான ஒத்துழைப்பில் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர்களை உணர்ந்து செயல்படுவது அவசியம் என்றும் இந்தியா புற்றுநோய் சிகிச்சை உபகரணங்கள், தடுப்பூசிகள், மருந்துகள் உள்ளிட்ட உதவிகளை பல நாடுகளுக்கு வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு பிறகு இந்திய உதவி அதே நாளில் சென்றது என்றும் தெரிவித்தார். S C O அமைப்பை நவீனப்படுத்துவதில் இந்தியா முழு ஆதரவு தரும் என்றும் பயங்கரவாதத்துக்கு பூஜ்ய சகிப்புத்தன்மை காட்ட வேண்டியது அனைவரின் பொறுப்பாகும் என்றும் அவர் நினைவூட்டினார்.